மகாவிஷ்ணுன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன் அங்கேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கார். அது சர்ச்சையே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அதுலேருந்து நான் ஒரு விஷயம் உங்களுக்கு பேசுகிறேன். ஏன்னா நீங்களே சொல்லுங்கள், கர்மான்றது நிஜமா இல்லையா? நான் உங்கள்கிட்ட விட்டு நேற்று வந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கோசம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பொய்த்து போகாதுங்க. என்ன சொல்லியிருக்காங்க? ஆண் மனசுலேருந்து ஒரு வருத்தம், ஒரு ஏக்கம், ஒரு அலறல், ஒரு கண்ணீருன்னு கூட சொல்லுங்க. எடுத்துக்கோங்க நீங்கள் சீரியஸாக. Choice is yours. Hello, இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஏன்னா இதெல்லாம் குழந்தைகள் சப்ஜெக்ட், என்னோட சப்ஜெக்ட். நானும் மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் தான், ட்ரெயினர் அண்ட் கோச். மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்னா ஊக்குவிப்பாளர், சரிங்களா? நல்லதே பேசுகிறது, பசங்களுக்கு கொஞ்சம் நல்ல எனர்ஜியாக பண்ணுறது, அவங்கள நல்லா ஸ்ட்ராங்காக உட்கார வைக்கிறது. அந்த நிலைமையிலேருந்து ஒரு ஒரு டல்லாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஊக்குவித்து நல்ல நிலைமை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாகவும் எக்ஸ்ட்ரா எனர்ஜி கொடுத்து அவங்க நல்ல வழியில் செலுத்துறது தான் ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர்ன்ற பேர். போன வாரம் டீச்சர்ஸ் டே அன்னைக்கு ஒருத்தர் வந்து தமிழ்நாட்டில் பேசி ஒரு அசோக் நகரில் இருக்கிற ஸ்கூலுக்கு போகும்போது ஒரு பேச்சாளர், உங்களுக்கெல்லாம் தெரியும், மகாவிஷ்ணுன்ற பரம்பொருள் ஃபவுண்டேஷன், அது அங்கேருந்து ரெப்ரசன்ட் பண்ணி போயிருக்கார். அந்த சர்ச்சையே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இப்போ அதுலேருந்து நான் ஒரு விஷயம் உங்களுக்கு பேசுகிறேன். ஏன்னா அது என்னோட சப்ஜெக்ட். நாங்கள் செய்கிற தொழில் தான் அவரும் பண்ணுறாரு, தொழிலாகவும் பண்ணுறாரு, சர்வீஸாகவும் பண்ணுறாரு. நாங்களும் அப்படி தான் பண்ணுறோம். எங்களுக்கு அவர் வந்து இந்த விஷயம் நடத்தல, எங்களுக்கு ஒரு கைட்லைன் மாதிரி ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கார். அவர் எங்கே தப்பு பண்ணார், எங்கே பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு எனக்கும் அதில் கொஞ்சம் உரிமை இருக்குது, நான் பேசுகிறேன். அவர் என்ன பண்ணிட்டார், கர்மா பற்றி பேசினார். நீங்களே சொல்லுங்கள், கர்மான்றது நிஜமா இல்லையா? நான் உங்கள்கிட்ட விட்டுட்டேன், எனக்கு கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் பேசிக்கோங்க. நான் அதுக்கு உட்காந்து நம்ம அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணலாம். என் கர்மாவை பற்றி நான் பேசுகிறேன். எங்கள் வீட்டில் ஏழு பேர், அம்மா அப்பாவோட சேர்த்து ஒம்பது பேர், எங்கள் பாட்டி, ஒரு நாய்க்குட்டி, லெவன் பீப்புள். இப்போது எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, ஏண்டா எங்கள் அப்பா வந்து சிவில் இன்ஜினியரிங் கான்ட்ராக்டர், இந்த ஏழு பேருக்கு சாப்பாடு போடுறதே பெரிய விஷயமா இருக்குது, நான் இருக்கேன், உன் பொண்டாட்டி இருக்கா, உனக்கு பத்து பேர் சாப்பிடு, நாய்க்குட்டி எதுக்குடா வச்சுக்கிற வீட்டில், அதுக்கு எதுக்குடா சாப்பாடு போடணும், அதுக்கு எதுக்கு பா டைம் டைம் பால் ஊற்றுறீங்க, சாத்து போடுறீங்கன்னு. என்ன தெரியுமாங்க, அந்த நாய்க்கும் ஊரில் ஆயிரம் நாய்ங்க இருக்குது, ஏன் இந்த திருநாய் தான் நாங்களும் வளர்க்கல?
அது திருநாய் தான். டைமுக்கு வந்துடும் சாப்பாட்டுக்கு. கருப்பாக இருக்கும், பிளாக்கின்னு எங்கள் வீட்டு முன்னாடி இருக்கும். உட்கார வச்சு அதுக்கு சாப்பாடு போட்டு. இது வந்து எந்த ஜென்மத்து தொடர்போ அதை நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் நம்புறது நம்பாது உங்கள் கையில். உங்களை நம்ப சொல்லி சொல்லலை. அஞ்சு பொண்ணுங்க எங்கள் அப்பாவுக்கு. அஞ்சு பொண்ணு பொண்ணு தான் அரசனை ஆண்டினார். எங்கள் அப்பா ராஜாவாக வாழ்ந்தார். அதனால் மூட நம்பிக்கைக்கு நான் தலை வணங்கலை. அங்கே நான் வந்து நாங்கள் ப்ராவர்ப்ஸ்னால் என்னது, பழமொழி பொய்த்தது நிஜம் ஆகலை. எங்கள் அப்பா ராஜா மாதிரி தான் இருந்தார். ரெண்டு ஆம்பளை பசங்க. நாங்கள்லாம் ஏழு பேரும் நல்லா கை நிறையா சம்பாரித்து நிம்மதியாக இருந்து குடும்பத்தையும் காப்பாற்றிட்டு நல்லபடியாக வந்திருக்கோம். அவங்கவுங்க செய்கிற தொழிலை சொல்கிறேன் நான். அதில் நான் தான் பெரியவா. எனக்கு இன்னொரு பேர் இருக்குது, தமிழ்ச்செல்வின்னு. பிளைண்ட் ஸ்டூடெண்ட் ரொம்ப க்ளோஸாக எட்டாவதுலேருந்து அவங்களுக்கு புக்ஸு படிப்பேன். அவங்கள சினிமா ட்ராமாவுக்கு கூப்பிட்டு போவேன், பேச்சு போட்டி கூப்பிட்டு போவேன், ரேடியோ ஸ்டேஷன் கூப்பிட்டு போவேன். புக்ஸில் படிக்கிறது மாத்திரம் இல்லாமல் அவங்களோட நான் கிளாஸ் எடுத்து வீடியோ டேப் எடுப்பேன். அவங்களுக்கு தமிழ் பிடிக்கும். எல்லாருமே தமிழில் தான் நிறைய படிப்பாங்க. இங்கிலீஷ் ஸ்காலர் ஒன்று ரெண்டு பேர் தான் இருந்தாங்க. அவங்க எனக்கு அவங்கள்ட்ட நான் எவ்வளோ விஷயம் கற்றுக்கணும் தெரியுமா? இதில் பிளைண்ட் ஒருத்தர் சம்மந்தப்பட்டிருக்கார் இந்த பேச்சாளர். அவர் தான் மகாவிஷ்ணு பேசுகிறது தப்புன்னு சொல்லி சொல்லி வாதாடினார். அதுக்கும் நான் வரேன். அந்த பிளைண்ட்ஸுக்கிட்ட நான் கற்றுக்கும் போது எட்டாவதுலேருந்து அவங்களுக்கு போய் படிக்கிறேன். அப்போது யாராவது ஒருத்தர் எங்கள் பிளைண்ட்ஸ் எல்லாம் கையை பிடிச்சி கூப்பிட்டு போகும்போது என்னை கிண்டல் பண்ணுவாங்க. நான் கூட பிளைண்ட்மா, என்னை பிடிச்சி என்னை கையை பிடிச்சி கூப்பிட்டு போவேன். அந்த பிளைண்ட்ஸ் எல்லாம் ஓரமாக நிற்க வச்சுட்டு இங்கே ஷோல்டரில் கை பிடிப்பாங்க, லைனாக போவாங்க. சீர்நகர் செல்வி பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸை ஹெல்ப் பண்ண செல்வின்னு சொன்னால், எங்கள் அப்பா வந்து சீரணி படை தலைவராக இருந்தார். ஒரு ஒரு பர்டிகுலர் என்ன சொல்கிறது, ஜா ஒரு பர்டிகுலர் கட்சிக்கு. அதை நான் பேச இங்கே வரல. அவன் அந்த மாதிரி அவரும் பிரெட் பட்டர் பெட்டு எல்லாம் கொடுத்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணார். மண்ணெல்லாம் வரும், ப்ரெட்டெல்லாம் வரும், பால் வரும், அதெல்லாம் விநியோகம் பண்ணுவார். வேலையெல்லாம் விட்டுட்டு போய் சர்வீஸும் பண்ணுவார். ஸோ இப்படி எங்கள் குடும்பம் இருக்கும்போது பிளைண்ட்ஸை பற்றி எனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்கன்னு சொல்ல வரும்போது கண்ணதாசனை பற்றி பேசுவோம். கண்ணதாசன் பாடல்கள் கேட்போம். கண்ணதாசனோட வரிகள் நிறைய படிக்க வச்சாங்க. கவிதை, தமிழ். நான் படித்தது சென்ட் மைக் சென்ட் மைக்கேல்ஸ் அடையாரில் ஒரு ஸ்கூல். அங்கே வந்து தேர்ட் லாங்குவேஜ் தமிழ். எல்லா கிரெடிட்டும் இவங்களுக்கு தான் போச்சு. இந்த பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க தமிழ்லாம் என்னன்ட்டு, எப்படி பேசுறது, தமிழ் மேலே பற்று வந்தது. அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த விஷயத்தினால தான் என்னை ஒரு நாள் என்னோடய ஸ்கூலில் எனக்கு நிர்மலா சுரேஷ்ன்னு சொல்லிட்டு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அந்த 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 டீச்சர், அந்த நிர்மலா மேடம் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ் வந்து ரொம்ப புனிதமான தமிழ் கிளாஸ் இங்கிலீஷில் எடுத்த டீச்சர் அவங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, தமிழ் வந்து ரொம்ப புனிதமானது. அப்போ கண்ணதாசன் இறந்து போயிட்டார், கண்ணதாசன் இறந்துட்டார், இனி வந்து தமிழ் வந்து எல்லாருக்கும் அந்த மாதிரி பாமர மக்களுக்கு தெரிஞ்ச மாதிரி பேசுகிற மாதிரி ஆள் கிடைக்கிறது கஷ்டம்னு சொன்னாங்க. அப்புறம் சொல்லிட்டாங்க, அடுத்து சொன்னாங்க, இல்லை இல்லை எப்படியா ரீப்ளேஸ் பண்ண வந்துடும், வைரமுத்து வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு அங்கே சொன்னாங்க. அப்போது இந்த மேடம் சொன்னாங்க, அம்மா அம்மா கரெக்டாக வைரமுத்து வந்துட்டார். எனக்கு தமிழே தெரியாதுங்க. திடீர்னு நான் எழுந்தேன், மேடம் கண்ணான கண்ணதாசனே போனதுக்கப்புறம் வைரமும் முத்தும் மின்னி என்ன பயனுன்னு கேட்டேன். எனக்கு தெரியவே தெரியாது. இவர் கொடுத்த இவங்கெல்லாம் என்னை ஊக்குவித்த தமிழில் அந்த வார்த்தை பேசுறதுங்க தமிழ் தமிழ் சொன்னாங்க, உனக்கு எங்கே கால் போடுறது, எங்கே தா போடுறது, எங்கே நான் போடுறது, நீ போடுறதே தெரியாது, இந்த வார்த்தைங்களை மட்டும் உங்களுக்கு எங்கேருந்து வந்ததுன்னு சொல்லிட்டு கைத்தட்டி என்ன வந்து அவ்வளோ பாராட்டினாங்க. இது எதுக்கு சொல்ல வரேன்னா, நம்ம யாரோட என்ன கூடுறோமோ எங்கே பழகுறோமோ அந்த புத்தியும் அந்த ஞானமும் அந்த அறிவும் வரும். அதுக்கு thanks to the blind students. இப்போ இந்த விஷயத்துக்கு வரும். நான் இப்படி பிளைண்ட் ஸ்டூடெண்ட்ஸோட ரெண்டாவது இன்னொரு தங்கச்சி இருக்கா, அவன் வந்து பிஸ்னஸ் நல்லா சூப்பர் பிஸ்னஸ் பண்ணுவான், எல்லாருக்கும் ஃபேமிலியோடு எல்லாம் செட்டில் ஆகிட்டாங்க. இன்னொருத்தி வந்து டீச்சிங் நல்ல ஸ்கூலில் வேலை பார்த்தா, அதுக்கப்புறம் டியூஷன்ஸ் போய் எடுக்கிறான். இன்னொருத்தி வந்து நல்லா, இன்னொருத்தர் வந்து என் பிரதர், அவன் ஏதோ கார்பரேட் கம்பெனியில் நல்லா செட்டில் ஆயிருக்கான். அடுத்தது என் இன்னொரு பொண்ணு, அஞ்சாவது பொண்ணு, அவள் அட்வொகேட்டாக பிறந்திருக்கணும், அது ஐ மீன் படிச்சிருக்கணும். அது வாயை திறந்துச்சுன்னா ரொம்ப கஷ்டம், அவ்வளோ பேசுவாள். அவள் மார்க்கெட்டிங்கில் இருக்கா. இன்னொருத்தி ரொம்ப அழகு பற்றி யோசிப்பாள், அவள் பியூட்டிஷியன் ஆகிட்டான். லாஸ்ட்டில் என் தம்பி, அவன் வந்து ஆக்டிங் முதல்ல வந்து ரேடியோ ஸ்டேஷனில் வேலை பார்த்தான். அவனுக்கு எக்கச்சக்கமான ஃபேன்ஸ். அப்படியே சினிமாவுக்கு மூவ் பண்ணால் நல்லா பண்ணிகிட்ருக்கான், நல்ல ஃபேமஸ் பாப்புலர் பிளெஸ்ட் ஆக்டர், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். மற்றவங்களாம் பிளெஸ்ட் இல்லையான்னு இல்லை, அவனுக்கு வர கஷ்டங்களும் சோதனைகளும் ஜாஸ்தி அந்த ஃபீல்டில். நாங்கள்லாம் ஒரு குறுகிய இதுக்குள்ளே இருக்கோம், வட்டத்துக்குள்ளே இருக்கோம். அவனுக்கு அவனோட உலகம் பெருசு. அதனால தான் அப்படி சொன்னேன். எல்லாருமே பிளெஸ்டு தான், அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டில் அவங்கவுங்க கலக்கிட்டுருக்கோம். இந்த கதை எதுக்கு நான் சொன்னேன்னா, ஒரே அம்மா அப்பாவுக்கு ஏழு பேர் ஏழு விதமான வேலையை செய்கிறாங்க. எல்லாம் செஞ்சுட்டு அவங்கவுங்க கர்மக்கு ஏற்ற மாதிரி தான் வேலை பண்ணுறாங்க. ஃபேமிலி செட்டில் ஆகிருக்கு, வாழ்ந்துட்டுருக்காங்க. நீங்கள் சொல்லுங்கள், ஏன் எல்லோரும் ஒரே மாதிரி இல்லை? அஞ்சு விரல் எப்படி வேறு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி தானே. இது பேர் தாங்க கர்மா. அம்மா அப்பாவை நாங்கள் தான் செலக்ட் பண்ணுறோம், கான்ட்ராக்ட் அங்கே சைன் பண்ணிட்டு வரோம். இன்னாருக்கு இன்னார் வீட்டில் இந்த கதவு இந்த நம்பர் டோர் நம்பரில் எத்தனாவது பிள்ளைய நான் பிறக்கணும்னு சொல்லிட்டு வரோம். அது உங்களுக்கு தெரியுமா? இது ஆன்மீகத்தில் இருந்தவங்க, குருக்கு சேவை பண்ணவங்க, ஸ்பிரிச்சுவலாக ட்ராவல் பண்ணுறவங்க, மூத்தோர்கள் சொல்லிட்டு போன வழியை இப்போ ஃபாலோ பண்ணுறாங்க, அம்மா அப்பா பாட்டி சொல்கிற கதைங்களை கேட்டவங்க, இன்னும் நிறைய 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 இருக்குது. அவங்களுக்கு இந்த விஷயம் புரியும். இதுதான் அவர் ஸ்கூலில் சொன்னார். அவர் தப்பாக சொல்லலை, ஆனால் சொன்ன இடம் கரெக்டாக இருந்தாலும் பாத்திரம் அரிஞ்சு பிச்சை போடுன்னு சொல்லுவாங்க. குழந்தைங்களுக்கு இது பெரிய சப்ஜெக்ட். டென்த்து டுவெல்த்து பசங்களுக்கு என்னங்க தெரியும் மேக்ஸிமம். அதுவும் இந்த காலத்து பசங்களுக்கு கர்மானா சுத்தமாக தெரியாது. அவர் எங்கே பேசியிருக்கணும், இது முப்பது வயசுக்கு மேலே நாற்பது ஐம்பது அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு அது அதுக்குள்ளே அவங்க நல்லா பழுத்த பழமாக இருந்திருப்பாங்க, நாலஞ்சு அடி வாங்கியிருப்பாங்க, வாழ்க்கைனா என்ன நல்லது கெட்ட தெரிஞ்சிருக்கும். அப்போ கர்மாவை அவங்க பிலீவ் பண்ணுவாங்க. இப்போ பிள்ளைங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க. அதுதான் அவர் செஞ்சது ஒரு சின்ன மிஸ்டேக். சப்ஜெக்ட்லாம் உண்மைதான், ஸ்ட்ராங் தான், ஆன்மீக ட்ராவலில் இது நிஜம்தான். இந்த பிளைண்ட் ஆசிரியர் யார் கோவப்பட்டாரோ அவருக்கே தெரியும் கர்மான்னு ஒன்று இருக்குன்னு. இருந்தாலும் அவருக்கு எங்கேயோ இவர் பேசும்போது கொஞ்சம் மனசு நோகம் இருக்குது. நான் என்ன சொல்ல வரேன், ஆன்மீக பேச்சாளர் பதமாக பேசணும், யார் மக்கள் மனசு நோக்கடிக்கக்கூடாது. அங்கே தான் அந்த சின்ன மிஸ்டேக் ஆயிருக்கு. அதனால் இதை வந்து பெருசாக நம்ம வந்து இப்போ இப்போத்துக்கு நம்ம பெருசாக பேசினாலும் அது சில நிஜங்கள்லாம் அதில் இருக்கிறது கொஞ்சம் டீப்பாக பார்த்தீங்கன்னா புரியும், சரிங்களா? ஆனால் அவர் எங்கள் போகிற போக்கில் எங்களுக்கெல்லாம் ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிருக்காரு, அம்மா கைட்லைன்ஸு கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், இடம் பார்த்து பேசுங்க. அதுதான் இப்போ எங்களுக்கு அவர் சொல்லிட்டு போகிற கைட்லைன்ஸு ஒரு அறிவுரையாக நாங்கள் ஏற்றுக்கிறோம். நல்லா பேசுகிற ஒரு கடவுளை அவர் பிளஸ் பண்ணியிருக்காரு. என்ன அவர் பேசியிருக்கணும்னா self love. இன்றைக்கி அதுதாங்க தேவை. காலையில் எழுந்துக்கிறீங்களா பிள்ளைங்களா, இது இது பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், எந்த எந்த தெய்வத்தான வழிபடுங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், அம்மா அப்பாவை மதிங்க. நேற்று வந்த ஒரு சின்ன பிரச்சனைக்கோசம் முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பொய்த்து போகாதுங்க. என்ன சொல்லியிருக்காங்க? மாதா பிதா குரு தெய்வம், இது சத்தியம். மாதா பிதா தாங்க முக்கியம், அப்புறமா குருங்க, அப்புறம் தெய்வங்க. ஏன் தெய்வம் லாஸ்ட் தெரியுமா? தெய்வன்றது எப்படின்னா நம்மளா கொண்டாடுறது தான் தெய்வம். ஒரு சிலையை எடுத்து நீ ஆவாகனம் பண்ணி உன் பிராணத்தை சக்தியை விட்டதுக்கு அப்புறமா தான் அந்த சிலைக்கு பிராணம் வந்து அது தெய்வமாக ஆகுது. ஸோ அது மூணாவது நாலாவதுன்னு கூட வச்சுக்கலாம். ஆனால் இவங்க மூணு பேரும் டே டு டே நீங்கள் பார்க்குறீங்க. இன்னொன்று, நம்ம தாய் தந்தை கூட பெரிய வழிபாடு வெளிலான்ட்டு என்னமா சொல்கிறாங்க, ஓ வே வேர் are you coming ஃப்ரம்னு கேட்டாங்க. I said I'm from India. Oh, which country where they spend all their life for the children, they bring the children uh, pampering பண்ணி பேம்பரிங் பண்ணி even after marriage also they take care of the uh, child, their grandchildren. Oh, that கண்ட்ரியான்றாங்க. அப்படின்னா என்ன, அவங்க ஊரில் எட்டாவது படித்தவொடனே பிள்ளைங்களை தனியாக அமைச்சிடும், பிள்ளைங்க தனியாக போயிடும். அதுக்கப்புறம் பேரண்ட்ஸ் விட்டுடுவாங்க, நீ உன் வாழ்க்கை நீ நீ வாழ்ந்துக்கோ. நம்ம அப்படி விட்டுறோமா? புத்தி பொத்தி பொத்தி வைக்கிறோம். அவங்க நல்லது கெட்டது கூட தெரிய மாட்டேங்குது. இப்போ விடுங்க, மீடியாஸ் லெவலில் எல்லாம் தெரியும், எல்லாம் கொஞ்சம் தெளிவாயிட்டாங்க. நாங்கள் எங்கள் அந்த காலத்துலன்னு சொல்கிறோம். நான் எப்போ ரெஃபர் பண்ணாலும் என்னோட சேர்த்து தான் சொல்வேன். ஏன்னா என்னோட வாழ்க்கைக்கு நான் தான் ராணி.
எனக்கு அந்த அதிகாரம் இருக்குது, எனக்கு அந்த உரிமை இருக்குது. ஏன்னா நாங்கள் பட்டு பட்டு திருந்தி வந்திருக்கோம். திருந்தி வந்திருக்கோன்னா நான் அடி வாங்கி அடி வாங்கி தெளிவானோம். தப்பு பண்ணலை, தப்புன்னு சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. போகாத, இவங்களோட பழகாத, இவங்க நல்லது இல்லை கெட்டதில்லை கேட்டோம் நாங்கள். அந்த வார்த்தைங்களை இயற்கையோட கொண்டு கொண்டாடணும், வாழ்ந்தோம், நல்லது கெட்டது தானாக தெரிஞ்சுக்கணும். இப்போ எந்த குழந்தை வெளியில் இருக்கு? வெளியில் அமைச்சா கூட அது வீட்டுக்கு நிம்மதியாக வருமானு என்ன சேஃப்டி இருக்கு? யாருங்க உங்களுக்கு இந்த அதிகாரம் கொடுத்தாங்க? இன்னொருத்தவங்க வாழ்க்கையில பூந்து விளையாடுறதுக்கு, இல்லை தப்பாக பேசுறதுக்கு, தப்பான வழி நடத்துறதுக்கு. இப்போ என்ன ஆயிடுச்சு, பசங்களுக்கு வெளியே ஆக்டிவிட்டிஸ் இல்லை, வீட்லேயும் பேரண்ட்ஸ் இல்லை, சின்ன மீடியாவில் வாழ்ந்துருக்காங்க. யாரோ ஒருத்தர் கைடு வேணுங்க. அப்பதான் நாங்கள் மாதிரி ஆளுங்க, எங்களை மாதிரி ஆளுங்க வரும் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரா. அப்போ அவங்க சொல்றதுல ஏதாவது ஒரு அனுபவம் இருக்கு இல்லைங்க. தயவு செய்து இந்த மீடியாவுக்கு சொல்றேன், ரிலீஜனை உள்ள கொண்டு வராதீங்க, பாலிடிக்ஸ் பண்ணாதீங்க. மனசு நினைஞ்சு பேசுறவங்கள சான்ஸ் கொடுத்து அவங்கள மோட்டிவேஷன் பண்ணலாம்னு பரவாயில்ல, அவங்கள டிமோட்டிவேட் பண்ணாதீங்க. எவ்வளோ மோட்டிவேஷனாக வராங்க பேசுறதுக்கு, அவங்களே நீங்கள் டிமோட் பண்ணிடுங்க. நாளைக்கு ஜென்ரேஷன் எங்கெங்க? என்னங்க கேட்டார் விவேகானந்தர்? என்ன கேட்டார்? அம்மா எனக்கு ஆயிரம் பேர் நீங்கள் ஜென்ரேஷன் யூத்தை கொடுங்க, நான் இந்தியாவை மாற்றி காமிறேன்னு சொன்னார். இப்போ ஆயிரம் பேர் பத்தாதுங்க, லட்ச லட்சமான ஆளுங்க வேணுங்க. அம்மா அப்பா வளர்க்குறதெல்லாம் ஒரு புள்ள வளருது, உள்ள புள்ள வளருதுன்னா நாடு வளருது, நாடு வளருதுன்னா உலகத்தில் நம்பர் ஒன்னாக இருப்போங்க நம்ம. நீ எங்கே நீ மாற்றணுமா, எங்கே நீ சீடிங், it's call seeding. விதை எங்கே வத என்ன நீ விதைக்கிறியோ அதுதான் முளைக்கும். விதை ஒன்று மரம் ஒன்று வராதுங்க. அதனால ஸ்கூலு எப்பவுமே நான் சொல்கிறது தான், ஸ்கூலு தான் எனக்கு மெயின். எங்கெங்கே நாங்கள் என்னென்ன படித்தோம் அதை ஷேர் பண்ணுறதுக்கு தாங்க இந்த யூடியூப் சேனலில் உட்காந்து நான் day to day day to day ஆன்மீக சம்மந்தப்பட்டதும், வாழ்க்கை சம்மந்தப்பட்டதும், மோட்டிவேஷன் சம்மந்தப்பட்டதும், இன்றைக்கி நடக்கிற விஷயங்களை எதிர்த்து நிற்கிறதுக்கும் தைரியமாக இருக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஒரு சில வார்த்தை நான் நான் கெட்டதாவோ நெகட்டிவாவோ பேச மாட்டேன். ஆனால் நானும் ஒரு தாய் தானே, எனக்கும் ஆதங்கம் இருக்காதா? என் வீட்டை நான் க்ளீன் பண்ணி என்ன சுத்தம் பண்ண முடியும், பக்கத்து வீட்டை என்னால் க்ளீன் பண்ண முடியுமா? எனக்கு அந்த அதிக அதிகாரம் இருக்கா? ஆனால் நான் பேசலாம் தானே, வருத்தப்படலாம் தானே, என்னோடய ஆதங்கத்தை வைக்கலாம், பாசிட்டிவாக பேசலாம், நல்லது நடக்கணும்னு ஏங்கலாம், கதறலாம். அதுதாங்க இந்த பிளாட்ஃபார்ம் ஸ்கூல். பிள்ளைங்களை சரியாக வளர்த்தா அந்த தாய் தந்தை நிமிர்ந்து நிற்பாங்க, வீடு நல்லாயிருக்கும். வீடு நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக சொசைட்டி நல்லாயிருக்கும், சொசைட்டி நல்லா இருந்தால் நாடு உருப்படுங்க நல்லாயிருக்கும். இதை தான் நான் சொல்கிறேன். இந்த மோட்டிவேஷன் ஸ்பீக்கரில் மனசு விட்டு பேசுகிறேன், எடுத்துக்கோங்க. இது ஆண் மனசுலேருந்து ஒரு ஒரு வருத்தம், ஒரு ஏக்கம், ஒரு அலறல், ஒரு கண்ணீருன்னு கூட சொல்லலாம். எடுத்துக்கோங்க நீங்கள் சீரியஸாக. ஃபஸ்ட்டு பேரண்ட்ஸ் நம்பணும் பிள்ளைங்கள. சந்தேக பார்வையோட பிள்ளைங்கள பார்க்கவே பார்க்காதீங்க. சந்தேகப்படுற மாதிரி இருந்தாலும் கூப்பிட்டு உட்கார வச்சுங்க, அவங்களுக்கு தப்பான வழியில் கொண்டு போகாத. இந்த மாதிரி தப்பாக பேரண்ட்ஸ் ட்ரீட் பண்ணுறதுனால தான் suicides, running away with bad partner, தப்பான விஷயங்களை, கஞ்சா, தண்ணி, தவறான உறவு முறைங்க, இதுக்கெல்லாம் போகுது. பேரண்ட்ஸ் கையில் பாதி இருக்குது, மீதி டீச்சர்ஸ்கிட்ட இருக்குது.
அப்புறமா மோட்டிவேஷன் ஸ்பீக்கர் எங்களை மாதிரி ஆளுங்கள்ட்ட இருக்குது. நாங்கள் அது பொறுப்பை எடுத்துக்கிறோம். தயவு செய்து self love சொல்லிக் கொடுங்க பிள்ளைங்களுக்கு. அதே மாதிரி குழந்தைங்களே காலையில் எழுந்துக்கோங்க, உங்களுக்கு முடிஞ்ச ப்ரேயரை பண்ணிவிட்டு கை கால் அலம்பிட்டு உட்காந்து படிக்கிறதா படிங்க, இல்லைன்னா அந்த ஸ்கூலுக்கு போனால் கிளம்பி போயிட்டு வந்துடுங்க. ஆனால் இந்த நாள் ஃபுல்லாக கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இந்த நாள் கடவுளை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு யூனிவர்ஸு யூனிவர்ஸ்ன்னு சொல்லுங்கள். கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா யூனிவர்ஸ் அது இருக்குது, சத்தியமாக அது இருக்குது. நான் இந்த நாளை வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். நான் செய்ய போகிற எல்லா கா கா வேலைகளும் காரியங்களுக்கும் எல்லாமே ஜெயமாகணும். யாருக்கும் நான் என்னால் ஒரு வார்த்தை கூட புண்படுற மாதிரி இருக்கக்கூடாது, செயலும் அந்த மாதிரி இருக்கணும்னு சொல்லி அந்த குழந்தைங்களுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்தா சத்தியமாக சொல்கிறேன், குழந்தை தப்பு பண்ணாது. நம்ம நேரம் காலம் சரியில்லை, அங்கே தான் ஏதோ ஒரு கர்ம வினையினால ஏதோ பிரச்சனைனால வந்துன்னா அந்த பொண்ணை வந்து எப்படி அதுலேருந்து வெளில வரணும்னு தைரியத்தை விட்டுரும். எல்லா லக்ஷ்மியை விட எல்லா சக்தியை விட தைரிய லக்ஷ்மி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் நம்புகிறேன். தைரியத்தை மட்டும் சொல்லிக் கொடுங்க. எந்த கஷ்டத்தில் அது எங்கள் அப்பா எனக்கு சொல்லிக் கொடுத்தார். எனக்கு தைரியம் தான் முக்கியமே. ஆனால் அதை வள வளர்த்து விடுங்க பிள்ளைங்களுக்கு. அந்த குழந்தை நல்லபடியாக வெற்றியாக வரலன்னா என் பேரை நான் மாற்றிக்கிறேன். இங்கே நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, இங்கே பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, அவ்வளோதான் வாழ்க்கை. ஒன்று நெகட்டிவ், ஒன்று பாசிட்டிவ். கடவுள் உனக்கு ஓப்பனாக வச்சிருக்கு, பிரபஞ்சம் ஓப்பனாக வச்சிருக்கு உனக்கு. நீ செலக்ட் பண்ணணும்னு உங்ககிட்ட சொல்லுது. நீ என்ன சொல்கிற? நான் நெகட்டிவாக தான் போனேன், அதுக்கான பலன் நீ அனுபவிப்பேன். இல்லை நீ பாசிட்டிவாக போன அதுக்கான பலன், ரெண்டுத்துக்கும் பலன் உண்டு. Choice is yours. புரியுதுங்களா? Self love is more important. Self love பெரிய சப்ஜெக்ட், அது தனியாக உனக்கு நான் வீடியோ போடுறேன். உங்களே முன்ன இப்போத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறது, கண்ணாடி முன்னாடி போய் நில்லுங்க. உன்னை மாதிரி அழகான பொண்ணு உலகத்துல யாரும் இல்லை. பாரு, உன் கண்ணை பாரு, அதை பாரு, அடாடாடா, இந்த மூக்கு பாரு, தலைமுடி பாரு, ஆஹா, அதை உன் லிப்லைனை பாரு, உன் ஃபேஸை பாரு. கலர் கலர் கருப்பானாலும் சரி வெள்ளையானாலும் முகம் முகம் தானே. கலர் எங்கே திரும்ப நல்லா இருக்கணும், இங்கே இருக்கணும் கலர்ஃபுல்லாக. இங்கே இருக்கிறது தான் அங்கே தெரியும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். இந்த ஒரு ப்ராக்டிஸ் நீங்கள் பண்ணுங்கள், அழகாயிடுவீங்க. கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Forty five days maximum forty eight days மாறும். தண்ணி நிறைய குடிங்க, ப்ரேயர் பண்ணுங்கள், மொட்டை மாடி இருந்தால் மொ மொட்டை மாடிக்கு போங்க, வாக்கிங் பண்ணுங்கள், பெட்ஸை வளருங்க, நாய்க்குட்டிங்களோட இருங்க. செய்கிற சின்ன சின்ன தர்மம் யாருக்கு ஹெல்ப் பண்ண ஓடி போய் செய்யுங்க. அவங்க கஷ்டத்தை உங்கள் கஷ்டமாக நினைங்க. நம்ம நாடை பற்றி ரெண்டே ரெண்டு விஷயம் சொல்கிறேங்க. அமெரிக்காவில் அவ்வளோ ஆ அப்படி இப்படி இப்படி ட்ரெஸ் என்ன, சாப்பாடு என்ன, எவ்வளோ ஃப்ரீடம் என்ன. அப்போ ஏங்க அவ்வளோ நிறைய கொலை கொலை நிறைய நிறைய ஏன் ஜெயில் எப்படி வளர்த்துக்கிட்டே போகிறாங்க? They stretching the jails. ஜெயிலை கட்டிகிட்டே இருக்காங்க, ஹியூஜ் ஜெயில்ஸ் பண்ணினே இருக்காங்க. ஒரு இடத்துல க்ரைம் ஜாஸ்தி ஆகுது, ஜெயிலை நீ கட்டினே போனீங்கன்னா எப்படி நீ கரெக்டுன்னு சொல்லுவ? அது இந்தியாவுக்கு வாங்க, கோயிலை கட்டுறோம், ஹாஸ்பிட்டல் கட்டுறோம், ஸ்கூல்ஸ் கட்டுறோம், இன்னும் அனாதை இது விடுதிங்க கட்டுறோம்.
முடியாதவங்களுக்கு செய்கிறோம், ஹெல்ப் பண்ணுறோம். இந்த சிறப்பு தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஆன்மீகத்தில் வசந்து வரும். இது சிறப்பா அது சிறப்பாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணீங்க. எந்த நாடு உருப்படுதுன்னு பாருங்கள். அங்கே இருக்கிறவங்களாம் பிள்ளைங்களை இங்கே வந்து நாங்கள் ட்ரைனிங் அனுப்பணுன்றாங்க இந்தியாவுக்கு. அப்போ எது பெஸ்ட்டு ட்ரைனிங்? இங்கேருந்து நீங்கள் படிக்க போகிறீங்க, போய் அங்கே செட்டில் ஆகிடுறீங்க. அது குறுகிய காலம். கடைசி காலத்தில் இங்கே வந்து தான் சம்பாதிங்க. கடல் த கடல் கடந்து போய் கூட சம்பாதிக்க வச்சு செய்யுங்க. வாங்க திரும்பி நம்ம இந்தியாவுக்கு. நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் நன்மையே நடக்கணும்னா நம்ம முதல்ல மாறணும். நம்ம தாட் நல்லா இருக்கணும். பாலிடிக்ஸை உள்ளே கொண்டாடாதீங்க, ரிலீஜனை உள்ளே கொண்டாடாதீங்க. தயவுசெய்து உங்கள்கிட்ட நான் இதான் வேண்டிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தயவுசெய்து கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு ஃப்ரீயாக என்ன தோணுதோ உங்கள் அம்மா உங்கள் அக்கா அனுப்புங்க மெசேஜ் மெசேஜ். நான் உங்களோட உட்காந்து பகிர்ந்து ஷேர் பண்ணலாம். அதுக்கான ரிப்ளையை நான் கொடுக்குறேன். சரியா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.